சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலை பற்றி தான். திருச்செந்தூர்ல பாலசுப்ரமணிய சுவாமி, சண்முகர்னு 2 மூலவர்கள் இருக்கிறாங்க. பாலசுப்ரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள் கொடுக்குறாங்க. திருச்செந்தூர்ல வீரபாகு தேவர் காவல் தெய்வமா இருக்கிறாரு. இதனால இந்த தலத்துக்கு வீரபாகுப்பட்டினம்னு இன்னொரு பெயரும் இருக்கு. திருச்செந்தூர் தலத்துல தினமும் வீரபாகு தேவருக்கு பூஜை நடத்தப்பட்டதுக்கு அப்புறமா தான் மூலவருக்கு பூஜை நடத்தப்படுது. மூலவர் பாலசுப்ரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடையை தான் அணிவிக்கிறாங்க. சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடைகள் அணிவிக்கிறாங்க. மூலவருக்கு பின்புறத்துல சுரங்க அறை இருக்கு. 5 ரூபாய் கட்டணம் செலுத்தி உள்ள போனா முருகன் பூஜை செய்த பஞ்ச லிங்கங்களை பார்க்கலாம். இந்த அறைக்கு பாம்பறைன்னு இன்னொரு பெயரும் இருக்கு. திருச்செந்தூர் கோவிலோட இடது பக்கத்துல வள்ளி குகை உள்ளது. இந்த குகைக்கு முன்னாடி சந்தன மாலையில தொட்டில் கட்டினா குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். திருச்செந்தூர் தலத்துல சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான்னு 4 உற்சவர்கள் இருக்கிறாங்க. இவங்கள குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமின்னு அழைக்கிறாங்க. திருச்செந்தூர் கோவிலோட கோபுரம் 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. 9 அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் 157 அடி உயரம் கொண்டது. திருச்செந்தூர் முருகனை போற்றி என்ற தலைப்புல அருணகிரிநாதர் 83 திருப்புகழ் பாடியிருக்கிறாரு. இந்த பாடல்களை பக்தி சிரத்தையோட பாடினீங்கன்னா பாவங்கள் நீங்கும்ன்றது ஐதீகம். மூலவருக்கு பக்தர்கள் கட்டணத்தை செலுத்தி தங்க அங்கி அணிவிச்சு வழிபடலாம். இந்த வழிபாட்டப்ப முருகருக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கி வைரவேல் அணிவிக்கப்படுது. திருச்செந்தூர் கோவில்ல உள்ள சண்முக விலாசம்ன்ற மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டது. 124 தூண்கள் இதை தாங்குது. திருச்செந்தூர் கோவில் மூலவர் முன் உள்ள இடம் மணியடின்னு சொல்லப்படுது. இங்கு நின்று பாலசுப்ரமணியரை தரிசிக்கிறது ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது. நாழிக்கிணறு 24 அடி ஆழத்துல இருக்கு. இங்க நீராடினதுக்கு அப்புறமா தான் கடல்ல நீராடணும்ன்றது ஐதீகம். திருச்செந்தூர் கோவில் திருப்பணிக்காக மௌனசாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுகசாமின்னு 3 பேருமே தங்களோட வாழ்நாளையே அர்ப்பணிச்சாங்க. அவங்களோட சமாதி நாழிக்கிணறுக்கு கிட்டக்க இருக்கு. தமிழகத்துல முதன் முதலா நாகரிகம் தோன்றிய நகரங்கள்ல திருச்செந்தூரும் ஒண்ணு. முருகப்பெருமானோட போரிட்ட படை வீரர்கள் ஐயனார்கள்னு அழைக்கப்படுறாங்க. திருச்செந்தூர் கோவில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே நிலை பெற்று இருக்கிறதா வரலாற்று ஏடுகளும் சொல்லுது. இந்த திருத்தலம் மன்னார் வளைகுடா கடலோட கரையோரத்துல அலைகள் தழுவு அமைஞ்சிருக்கிறதுனால அலைவாய் என்னும் அழைக்கப்படுது. அதுக்கப்புறமா திரு அப்படின்ற அடைமொழியோட சேர்க்கப்பட்டு திருச்சீலைவாயின்னு அழைக்கப்படுது. இந்த கோவிலுக்கு செல்ற வழியில தூண்டுகை விநாயகர் கோவில் இருக்கு. இந்த விநாயகரை வணங்கினதுக்கு அப்புறமா தான் முருகப்பெருமானை வணங்குறதுக்கு போகணும். இந்த திருக்கோயில்ல 12 சித்தர்கள்ல 8 சித்தர்கள் சமாதியாகி இருக்கிறதா சொல்லப்படுது. முருகப்பெருமானோட வெற்றிவேல் மாமரமா மாறி நின்ற சூரபத்மனை பிளவுபடுத்தின இடம் திருச்செந்தூர்ல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல கடற்கரை ஓரமா உள்ள மாப்பாடுன்ற இடம். இந்த பகுதி இப்போ மணப்பாடுன்னு அழைக்கப்படுது. அலைவாய், வாய், வெற்றி நகர், வியாழசேத்திரம், அலைவாய்ச்சேரல், செந்தில், திரிபுவலமாதேவி, சதுர்வேதி மங்கலம், சிந்துபுரம், ஜெயந்திபுரம், வீரவாகுப்பட்டினம் இந்த மாதிரி எல்லாம் திருச்செந்தூர் முன்னாடி அழைக்கப்பட்டது. முருகனோட 6 படை வீடுகள்ல இது 2வது படை வீடு. ஆனா இதுதான் முதல் படை வீடுன்னு குறிப்புகளும் சொல்லுது. முருகனோட அவதார நோக்கமே அசுரர்களை அழிக்கிறது தான். திருச்செந்தூர்ல தான் அந்த அவதார நோக்கம் பூர்த்தியானது. அதனால முருகனோட தலங்கள்ல திருச்செந்தூர் தலமே தெய்வீகத்தோட சிறப்பும் தனித்துவமும் கொண்டது. முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள்ல ரொம்ப பெரிய கோவில் கொண்ட தலம்ன்ற சிறப்பும் திருச்செந்தூர் கோவிலுக்கு உண்டு. முருகன் சிவந்த நிறம் உடையவன். அவன் உறைந்துள்ள தலம்ன்றதுனால இந்த தலத்துக்கு செந்தில்ன்ற பெயர் வந்தது. திருச்செந்தூர் ஊர் மத்தியில சிவக்கொழுந்தீஸ்வரர் கோவில் இருக்கு. இதுதான் ஆதிமுருகன் கோவில்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அருணகிரிநாதர் தன்னோட பாடல்ல பல இடங்கள்ல திருச்செந்தூரை குறிப்பிட்டிருக்காரு. அவர் திருச்செந்தூரை மகா புனிதம் தங்கும் செந்தில்னு போற்றி இருக்கிறாரு. திருச்செந்தூர் கோவில் ராஜகோபுரம் வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு தான் இருக்கும். சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் தெய்வானை திருமண நாள்ல மட்டுமே அந்த வாசல் திறக்கப்படுது. திருச்செந்தூர் கோவில்ல நடைபெற பூஜைகள்ல விஸ்வரூப தரிசனம்ன்ற நிர்மால்ய பூஜையே ரொம்ப ரொம்ப முக்கியமான பூஜை. குமர குருபரர், பகழிக்கூத்தர், ஆதிசங்கரர், உக்கிரபாண்டியன் மகள் உள்பட ஏராளமானவர்கள் திருச்செந்தூர் முருகனோட நேரடி அருள் பெற்றவங்க. முருகன், மால், ரங்கநாத பெருமாள் ஆகிய சைவ வைணவ மூர்த்தங்கள் இந்த தலத்துல இருக்கு. செந்திலாண்டவருக்கு ஆறுமுக நயினார்ன்ற பெயர் உண்டு. திருச்செந்தூர் தாலுகா பகுதியில வாழ்ற நிறைய பேருக்கு நயினார்ன்ற பேர் தான் சூட்டப்பட்டிருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவரோட மனைவியும் செந்திலாண்டவருக்கு ஏராளமான தங்க நகைகள் காணிக்கையா கொடுத்திருக்கிறாங்க. மூலவர் தவ கோலத்துல இருக்கிறதுனால காரம் புளி எல்லாம் பிரசாதத்துல சேர்க்கப்படுறது கிடையாது. ஆனா சண்முகருக்கு பிரசாதங்கள்ல காரம் புளி சேர்க்கிறது உண்டு. முருகனுக்கு படைக்கப்படுற நிவேதன பொருட்கள்ல சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கல்கண்டு, பேரிச்சம்பழம், பொரி, தோசை, தேன்குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினைமாவு இதெல்லாம் இடம்பெறுது. உச்சிக்கால பூஜைக்கு முன்னாடி இலை போட்டு சோறு, மோர் குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர் போட்டு தீர்த்தம் தெளிச்சதுக்கு அப்புறமா தான் மூலவருக்கு போற்றிகள் பூஜையை தொடங்குவாங்க. இரவு பூஜையில பால், சுக்கு, வெந்நீர் இதெல்லாம் நிவேதனம் செய்யறாங்க. சண்முகருக்கு ஆண்டுக்கு 36 திருமுழுக்கு மட்டுமே நடைபெறுது. சித்திரை, ஐப்பசி தைல 3, ஆடி தை அமாவாசை 2, ஆவணி மாசி திருவிழா 10, ஐப்பசி பங்குனி திருக்கல்யாணம் 2, மாத விசாகம் 12, ஆனி தை வருஷாபிஷேகம் 3, தீபாவளி மகா சிவராத்திரி 4, மொத்தம் 36. திருச்செந்தூர் கோவிலுக்கு ISO தர சான்றிதழ் கொடுத்திருக்கிறாங்க. கோவில் வெளிப்பிரகாரங்கள்ல தூண்கள்ல கந்தசஷ்டி கவசம் எழுதப்பட்டிருக்கு. அது மாதிரி உள் பிரகாரங்கள்ல தல வரலாற்றை சொல்ற வரைபடங்களையும் அமைச்சிருக்கிறாங்க. திருச்செந்தூர்ல உச்சிக்கால பூஜை முடிஞ்சதும் மணி ஒலிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் சாப்பிடுவாருன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 250 ஆண்டு பழமையான அந்த 100 கிலோ எடை கொண்ட அந்த பிரம்மாண்டமான மணி இப்போ ராஜகோபுரம் 9வது அறையில பொருத்தப்பட்டிருக்கு. சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் முருகன் தாமரை மலர் கொண்டு சிவ பூஜை செஞ்சாரு. அதை உணர்த்துற வகையில இன்னைக்கும் மூலவர் சிலையோட வலது கையில தாமரை மலர் இருக்கும்.
முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் நடைபெறுது. 7வது நாள் முருகன் தெய்வானை திருமணம் நடைபெறுது. அதுக்கப்புறமா 5 நாட்கள் கல்யாண ஊஞ்சல் சேவையும் நடைபெறுது. திருச்செந்தூர்ல கருவறைக்கு எதிரில் 2 மயில்கள் மற்றும் ஒரு நந்தி இருக்கும். அது ஏன்னா முருகனுக்கு ஏற்கனவே ஒரு மயில் வாகனமா இருந்து வருது. அதுக்கப்புறமா சூரனை பிளந்தும் ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவல் கொடியாகவும் ஆனது. சூர சம்ஹாரம் முடிஞ்சதும் ஏற்கனவே இருந்த மயிலோடு இந்த மயிலும், அதாவது சூரனும் சேர்ந்து வந்து செந்தூர்ல 2 மயில்களா நின்னுடுச்சு. சூர சம்ஹாரத்துக்கு முன்னாடி வரை இந்திரனே முருகனுக்கு மயில் வாகனமா இருந்தாரு. முருகன் சூரனை வென்றதுக்கு அப்புறமா இந்திரனுக்கு தேவலோக தலைமை பதவியை கொடுத்து அனுப்பிட்டு மயிலா மாறின சூரனைய தன்னோட வாகனமா கொண்டாரு. பஞ்ச லிங்கங்களை வச்சு முருகன் பூஜை செய்யற கோலத்துல சிவனோட இருக்கிறாரு. அதனால சிவனுக்குரிய நந்தி மயில்களோட சேர்ந்து கருவறைக்கு எதிரே இருக்குது. ஆவணி திருவிழா அப்போ முருகப்பெருமான் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி கொடுக்கிறாரு. திருச்செந்தூர்ல தினமும் உச்சிக்கால பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துட்டு மேலதாளத்தோட போய் கடல்ல கரைக்கிறாங்க. இதுக்கு கங்கை பூஜைன்னு பேரு. மூலவருக்கு போற்றிமார், சண்முகருக்கு திரி சுதந்திரர், திருமாலுக்கு வைணவர்கள் தனித்தனியே 3 இடங்கள்ல நெய்வேத்தியத்தை தயார் செய்யறாங்க. கோவில் திருப்பணி செஞ்ச துறவிகள்ல காசி சுவாமி கிபி 1882ல வசந்த மண்டபத்தை கட்டினாரு. மௌன சுவாமி 1895ல மண்டபத்தை கட்டி முடிச்சாரு. வள்ளி நாயக சுவாமி கிரி பிரகாரத்துக்கு தகர கொட்டகை அமைச்சாரு. ஆறுமுக சுவாமி கோவிலுக்குள்ள கருங்கல் தூண்கள் அமைச்சாரு. தேசிய மூர்த்தி சுவாமி ராஜ கோபுரத்தை கட்டினாரு. திருச்செந்தூர் கோவில் தங்க தேர்ல அருங்கோண வடிவுல அறுபடை வீட்டு முருகன் சிலைகள் இருக்கு. கந்த சஷ்டி என்றால் கந்தவேலுக்குரிய 6வது நாள் என்று பொருள். மாறாத உடல் அழகும் மாறாத உள்ள தழகும் என்றும் இளமை நிலையும் கொண்டு அருள்பவன் திருமுருகன். சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை 5 நிறங்கள் கொண்ட வண்ணமயில் ஏறி வருபவன் தான் முருகப்பெருமான். யோகம், போகம், வேகம் என மூவகை வடிவங்களை கொண்டருள்பவன் முருகப்பெருமான். திருச்செந்தூரில் ஒரு தின உபவாச விரதம் இருக்காதவர் யாராக இருந்தாலும் அவர் ஜனனம் முதல் மரணம் வரை தவம் செய்தாலும் யாதொரு பலனையும் அடைய தகுதியே இல்லை. இந்த சரிதத்தை எழுதுபவரும் படிப்போரும் கேட்போரும் நீங்காத செல்வங்களை பெற்று வாழ்ந்திருப்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.